யூபியில் ஜெபிக்க தடை நீங்கியதா? மத சுதந்திரம் இந்தியாவில் உண்மையிலேயே முழுமையாக மதிக்கப்படுகிறதா? உலகின் மாபெரும் ஜனநாயக நாடான india மத சுதந்திரத்துக்கு அசைக்க முடியாத உரிமை என்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகையில் 0.5% க்கும் குறைவாக இருக்கும் கிறிஸ்தவர்கள் சாதாரண ஜெபக்கூட்டங்களுக்கு கூட அனுமதி பெற ஏன் இவ்வளவு போராடுகிறார்கள்? உத்தரப்பிரதேசம் கிறிஸ்தவர்கள் மீதான வெறுப்பு, வன்முறை, புறக்கணிப்பு ஆகியவற்றின் புதிய மையமாகவே மாறிவிட்டது. 2024இல் இதுபோல் 209 சம்பவங்கள் பதிவாகின. இது நாட்டிலேயே மிக அதிகம். இந்த கொடூரமான அடக்குமுறைக்கு மத்தியில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தேவனுடைய கிருபையால் தலையிட்டது. ஜூன் 20 அன்று கிறிஸ்தவர்களின் ஜெபக்கூட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டனர். மத வழிபாடுகள் எந்த சட்டத்தையும் மீறவில்லை என்று உறுதியாக கூறினர். மேலும் அரசியலமைப்பின் கீழ் ஒவ்வொரு குடிமகனுக்கும் தனது நம்பிக்கையை கடைபிடிக்கவும் செயல்படுத்தவும் உரிமையுண்டு என தெளிவுபடுத்தினர். கிறிஸ்தவர்கள் உட்பட அனைத்து குடிமக்களுக்கும் சுதந்திரமாக பிரார்த்தனை செய்ய உரிமையுண்டு. அமைதியை விரும்பும் கிறிஸ்தவ சமூகத்தை தேவையற்ற துன்புறுத்தலிலிருந்து பாதுகாத்து அரசியலமைப்புச் சட்டத்தின் பாதுகாப்பு நிலைநிறுத்தப்பட ஜெபிக்கிறோம். ஆமென்.